ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸில் கணமொழி ஃபஸ்ட்டு லெசனில் நம்ம ஒரு குறியீடுகள், கணத்தின் குறியீடுகள், கணத்தை நம்ம எப்படி குறியிடுவோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். டைரெக்டாக சம்ஸுக்கு போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா தான் உங்களுக்கு நம்ம ஃப்ளூவெண்ட்டாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். திடீர்னு அங்கே வந்து சொல்லும்போது உங்களுக்கு புரியாது. அதுக்காக தான் இதை சொல்கிறேன். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சம்மை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய வரும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், குறியீடுகள். குறியீடுகள்னால் என்னென்னா, பொதுவாக ஒரு கணமானது X, B, P, Q, X, Y போன்ற ஆங்கில எழுத்துக்களால் குறிப்பிடப்படுகிறது. அதாவது நம்ம ஒரு கணம், இங்கிலீஷில் செட்டுன்னு சொன்னோம் இல்லையா, இதை எப்படி ஃபஸ்ட்டு குறிப்பிடுவோம் அப்படின்னா ஆங்கில எழுத்துக்களால் தான் குறிப்பிடுவோம். அதுவும் கேபிட்டல் லெட்டர்ஸ், ஓகேவா? ஆங்கில பெரிய எழுத்துக்களால் தான் நம்ம குறியிடுவோம். ரெண்டாவது பார்த்தோன்னா, ஒரு கணத்தின் உறுப்புகள், இதுக்கு பேர் இங்கிலீஷில் கர்லி பிரேசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது தமிழில் வந்து வில் அடைப்பிற்குள், வில் அடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கர்லி பிரேசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எழுதக்கூடிய பொருட்கள், உறுப்புகளை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கணத்தின் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தோம்னா, எக்ஸ் என்பது கணத்தின் ஏயின் உறுப்பு என்பதை எக்ஸ், இது வந்து இங்கிலீஷில் பிலாங்ஸ் டூன்னு சொல்லுவோம், தமிழில் ஓர் உறுப்பு ஏ என எழுதுவோம். அதாவது இப்போ ஏ அப்படிங்கிற ஒரு கணம் இருக்குது அப்படின்னா அதில் எக்ஸ்ன்னு ஒரு உறுப்பு இருக்குது. இதை எப்படி நம்ம கணித எழுத்துக்களை எழுதுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எக்ஸ் இந்த இப்போ இ மாதிரி ஒரு குறியீடு இருக்கு இல்லையா, இந்த குறியீடு போட்டு ஏ போட்டோம் அப்படின்னா எக்ஸ் என்ற உறுப்பு ஏ எனும் கணத்திற்குள் உள்ளது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? எக்ஸ் என்பது ஏயின் ஒரு உறுப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ எக்ஸ் என்பது ஏவோட உறுப்பு அல்ல அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம்னா, அந்த இ மாதிரி போட்டு அது மேலே ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா அது உறுப்பு அல்ல அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ ஏன்னு ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, அதில் 4 உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. 2, 3, 5, 7 அப்படின்னு 4 உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு கணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போது ஏ இன் ஓர் உறுப்பான 2, ஏவோட ஒரு உறுப்பு 2 அப்படிங்கிறது எப்படி எழுதணும்னா, 2 ஓர் உறுப்பு ஏ, ஏவின் ஓர் உறுப்பு அப்படின்னு எழுதுறது தான். அடுத்தது ஏயின் ஓர் உறுப்பான 5 என்பதனை எப்படி எழுதுவோம் அப்படின்னா, 5 ஏவின் ஓர் உறுப்பு அப்படின்னு எழுதலாம். அதுவே உறுப்பு அல்ல, ஏன்னா 6ங்கிற ஒரு எண் வந்து இதில் இல்லை, அப்போ உறுப்பு அல்லங்கிறத எப்படி எழுதுவோம்னா, ஈ போட்டு அதில் ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா அது உறுப்பு அல்ல அப்படின்னு எழுதுவோம். இப்படி தான் நம்ம கணத்தோட ஒவ்வொரு உறுப்புகள் இல்லை கணத்தை இப்படி தான் குறியிடுவோம். இதை நல்லா பார்த்துக்குங்க. புரியலன்னா 1க்கு 2 தடவை திரும்ப திரும்ப போட்டு கேட்டுக்குங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் my video.